வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மூலபல வதைப் படலத்தின் 6ஆம் பாகம். மீண்டும் பெரும் மரக்கற்படை வந்து ராமரை எதிர்த்தது. ராமரும் வீரம் குன்றாது தமது போரை தொடங்கினார். தொடங்கிய மறு வினாடியில் அச்சேனையையும் அழித்தொழித்தார். அதனால் பெருகிய இரத்த வெள்ளம் இலங்கையில் உள்ளும் புகுந்தது. அதை கண்ட அரக்கியர்கள் கால்கள் குலைய கலக்கத்தோடு அலறி ஓடினார்கள். 100 சத கோடி அரக்கச் சேனாதிபதிகள் வந்து ராமபிரானை எதிர்த்தார்கள். ராமரின் மேல் கண்ட கண்ட ஆயுதங்களை எல்லாம் மிக்க வலிமையோடும் கொடுமையோடும் எறிந்தார்கள். அனைத்தையும் ராமர் தமது போர் வன்மையால் பயனற்றதாக்கினார். தம்மை எதிர்த்த சேனாதிபதிகளின் மேல் சுடுசரங்களை ஏவி போர் தொடுத்தார். தேவர்கள் ராமபிரானை 100 சத கோடி சேனாதிபதிகள் இருப்பதைக் கண்டு அஞ்சியவர்களாய் சிவபெருமானை நெருங்கி, இப்போது ஸ்ரீராமரிடம் போருக்கு எழுந்துள்ள இந்த அரக்கர்கள் யாவரும் ராவணனை விட 3 மடங்கு வலிமையுடையவர்கள் என்று சொல்லத்தக்கவர்கள். ராமபிரானோடு போர் புரிய நெருங்கி வந்த இவர்களுக்கு எண்ணிக்கையில் ஒரு எல்லை இல்லை. இவர்கள் பெருமானை வளைத்துக் கொண்டதுடன் உலகத்தையெல்லாம் அடைத்துக் கொண்டு நிற்கின்றார்கள். அதட்டலுடனே உலகங்களை அழிக்கவும் தொடங்கியுள்ளார்கள். ராமபிரானோ தனித்து நிற்கின்றார். அவர்களோ பலராக எமது வெற்றியை துடைக்கும்படியாக நிற்கின்றார்கள். தழல் வண்ணனே, இனி என்ன நடக்குமோ என்றார்கள். அவர்களே தொடர்ந்து 7 உலகங்களையும் நெருங்கிய திரண்ட பெரிய முகிலென ராமபிரானை இந்த அரக்கர்கள் வளைத்துக் கொண்டுள்ளார்கள். அவர் மேல் கோபம் பொங்க போரிடுகின்றார்கள். இவ்வரக்கச் சேனையை சபித்து ஒழிக்கலாமே தவிர போரிட்டு வெல்லக்கூடிய வலிமை திருமாலோடு உனக்கும் அருமையானதே என்று திகைத்து கூறினார்கள். அஞ்சிய தேவர்களை நோக்கி உடனே பரமசிவன், தேவர்களே, இனி நீங்கள் அஞ்ச வேண்டாம். அரக்கர்கள் எத்தனை பேராய் இருந்தால்தான் என்ன? அத்தனை பேரும் பஞ்சிலே நெருப்பு பற்றினாற் போல் வெந்தழிந்து போவார்கள். இந்த பேச்சு முன்பே உண்டானது தானே. அமுதத்தை நஞ்சு வென்றாலும் தருமத்தை பாவம் என்றாலும் வெல்லக்கூடும். ஆனால் ஒருபோதும் மாயாவிகளான அரக்கர்கள் ராமபிரானை வெல்ல மாட்டார்கள். விபீஷ்ணனை தவிர எந்த ஒரு அரக்கரும் இனி உயிருடன் இருக்கப் போவதில்லை. இரக்கம் என்பது உலகில் இருப்பதனால் அதனால் நல்லறம் எழுந்து வளர்கின்றதாகும். இனி நீங்கள் மறைந்து கொள்வதற்காக குகைகளை தேடிக்கொண்டு அலைய வேண்டாம். இன்றைய நடுப்பகலுக்குள் ஸ்ரீராம பிரான் இந்த கொடிய அரக்கர்களை எல்லாம் கொன்று முடிப்பார் என்று சொன்னார்.
உமைபங்கனின் பேச்சை பிரம்மதேவனும் ஆமோதித்தான். தேவர்களும் தங்கள் மனத்தடுமாற்றம் நீங்கினார்கள். அதே சமயம் ராமபிரானின் வில்லில் இருந்து புறப்பட்டுச் சென்ற அம்புகள் இமைக்கும் முன் பகைவர்களின் தலைகளையெல்லாம் அறுத்து குளமலைகளைப் போன்ற பெரிய தலைமலைகளை குவித்தன. அதை கண்ட பின்னே வந்த பெரும் அரக்கப்படை அஞ்சி நிலைகெட்டு ஓடிற்று. தேவர்கள் அதைக் கண்டு மகிழ்ச்சி கொண்டவராய் ராமர் மேல் கற்பக மலர் மழைகளை பொழிந்தார்கள். தமது சேனை அஞ்சி ஓடியதைக் கண்டதும் அரக்கச் சேனாதிபதிகள், அசாரமானவர்களே, திரும்புங்கள் திரும்புங்கள் என்று அதட்டி கூறினார்கள். அவர்களின் குரலுக்கு கட்டுப்பட்ட வீரர்கள் திரும்பி ராமபிரானை நெருங்கி போரிடத் தொடங்கினார்கள். மீண்டும் ராமருக்கும் அரக்கர்களுக்கும் கொடிய போர் தொடங்கிற்று. அப்போரிலே ஸ்ரீராமரே வெற்றி பெற்றார் என்பதையும் சொல்ல வேண்டுமோ? அரக்கரெல்லாம் அழிந்தார்கள். தொலை தூரத்தில் எஞ்சி நின்ற சதுரங்க சேனையில் உள்ளவர்கள் ராமபிரானை வெகு வேகமாக நெருங்கினார்கள். அவர்களின் மேலும் மறுகணம் ராம பாணங்கள் பாய்ந்தன. இறந்தவர்கள் போக பல அரக்கர்கள் அஞ்சி மறைந்து கொள்ள ஓடினார்கள். ராமர் அதை கண்டார். உடனே அவர்களை சுற்றிலும் சரமதில் அமைத்தார். அஞ்சி ஓடிய அரக்கர்கள் அம்மதிலை கடக்க முடியாதவராகி இறந்தார்கள். அன்றைக்கு ராமரின் மேல் போருக்கு எழுந்த அரக்கச் சேனைகளின் பெரும் பகுதி வற்றிற்று. புஷ்கரத்தீவின் மன்னனான வன்னி அதை பார்த்ததும் மிக்க கோபம் கொண்டான். உடனே எஞ்சி உயிரோடு நின்ற அரக்கர்களை பார்த்து, பகைவரால் கொல்லப்படுவதற்கு நாம் அஞ்சினோமானால் திரும்பி போய் ராவணன் முகத்திலே எப்படி விழிப்போம்? வெற்றி கொள்ள வேண்டும், இல்லையேல் செத்து மடிய வேண்டும். இரண்டில் ஒன்றையும் செய்யாது விட்டு நம்மையே பழித்துக் கொண்டு நிற்பதால் என்ன லாபம்? ஆகையால் துணிவோடு பகைவரிடத்தில் சென்று போரிடுவோம். அப்போரிலே அவனது அம்புகளினால் கொல்லப்பட்டாவது இறப்போம். இப்போது நம்மை வந்த ராமபாணங்களால் ஆன மதில் வளைத்துக் கொண்டது. இதை கடக்க முடியாதவரானோம். இனி நாம் ஒன்றாகச் சென்று போரிட்டு உயிரை கொடுப்போம் என்றான். வன்னியின் சொற்படியே போரிட அரக்கர்கள் ராமபிரானை நெருங்கினார். அவர்கள் மேல் மழுக்களையும் தண்டுகளையும் அம்புகளையும் நாஞ்சில்களையும் வாள்களையும் எழுக்களையும் குந்தங்களையும் வேல்களையும் ஈட்டிகளையும் தோமரங்களையும் கழுக்களையும் கப்பணங்களையும் மிக்க வலிமையோடு அரக்கர்கள் ராமர் மேல் எறிந்தார்கள். அவற்றையெல்லாம் அழித்துவிட்டு அந்த அரக்கர்களின் மேல் ஸ்ரீராமர் காந்தர்வாஸ்திரத்தை பிரயோகித்தார். மறுகணம் நாகங்களுக்கெல்லாம் தலைவனான ஆதிசேஷனைப் போலவும் பறவைகளுக்கெல்லாம் தலைவனான கருடனைப் போலவும் அந்த அஸ்திரம் விரைந்து சென்று கோபித்து அரக்கர்களை எல்லாம் கொன்றது. அதனால் 10 கோடி சேனை தலைவர்கள் அழிந்து போக ராவணனுடைய மூலபலம் நொடிப்பொழுதில் ஒழிந்து போயிற்று. பின்பு 7 உலகங்களின் அடியிலும் உள்ள பாதாள உலகங்களில் இருந்தெல்லாம் அந்த அரக்கச்சேனை ராமபிரானை எதிர்த்தது.
அவ்வாறு எதிர்த்த சேனைகளையும் ராமபிரான் அழித்து முடித்தார். பூமாதேவி தனது வலிய பாரமாக இருந்த சுமை நீங்கியதனால் கடலில் இருந்தும் ஒரு சேர வெளிப்பட்டு தன் அடக்கத்தோடும் கோடி யோசனை தூரம் கிளர்ந்து போய் மேல் எழுந்து ஓங்கினாள். தேவர்கள் அது கண்டு தமது விருப்பம் ஈடேறிற்று என்று துன்பம் நீங்கினார்கள். இந்திரன் மகிழ்ந்தான். வேதங்கள் வாழ்வு பெற்றன. ஆதிசேஷனும் சுமை குறைந்ததனால் தலை தூக்கி பெருமூச்செறிந்து வருத்தம் நீங்கினான். தேவர்கள் ராமபிரானை வாழ்த்திக் கொண்டாடினார்கள். அப்போது பேய்களும் நரிகளும் உலவ பிணங்கள் தோன்றி விளங்குவதான மயானத்துக்குள்ளே தனியே நின்ற நஞ்சுண்ட கண்டனைப் போல தேவர்கள் துதிக்க போர்க்கள பூமியிலே நின்றார் ஸ்ரீ ராமபிரான். தேவர்கள் அவர் மேல் மலர்களை தூவி சந்தனத்தை தெளித்தார்கள். அவர்களின் உபசரிப்பை ஏற்றுக்கொண்ட பின்பு ஸ்ரீராமர் அந்த போர்க்களத்தை விட்டு இளைய பெருமாளுடனே ராவணன் எதிர்த்த போர்க்களத்தை நோக்கி சென்றார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.